ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு நாளும் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் மக்களே. அதிமுகவில எப்படியாவது மீண்டும் சேர்ந்துவிட முடியும், அமித்ஷா எப்படியும் சாதிச்சு காட்டுவார்னு குறைந்தபட்சம் என்டிஏ கூட்டணிக்காவது கூப்பிடுவாங்கன்னு மலை போல நம்பிக்கிட்டே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு OPS. ஆனா OPS கூட இருக்கிற யாருக்குமே எந்த நம்பிக்கையுமே இல்ல. ஏற்கனவே மனோஜ் பாண்டியன் திமுகவுக்கு போயிட்டாரு. ஜேசிடி பிரபாகர் தாவைக்கவல சேர்ந்துட்டாரு. இப்ப அங்க இருக்கிறது ஒரத்தநாடு வைத்திலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், பன்ருட்டியார் மட்டும்தான். OPS இடதுபுறமா இருக்கிறவங்க இந்த மூணு பேரும் தான். இதுல பன்ருட்டியார் எப்ப வேணும்னாலும் அரசியல் துறவரத்தை அறிவிக்கிற நிலையில இருக்காரு. வைத்திலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கே போக போறாருன்னு சொன்னாங்க. விஜய சந்திச்சு தாவைக்காவுல சேர போறாருன்னு சொன்னாங்க. வைத்திலிங்கமோ இதையெல்லாம் திட்டவட்டமா மறுத்திருக்காரு. டிடிவி தினகரன் கூட அதெல்லாம் வைத்திலிங்கம் தாவிக்காவுக்கு போக மாட்டாருன்னு சொல்லி இருந்தாரு. இந்த நிலையில வைத்திலிங்கம் இனியும் பொறுக்க வேண்டாம்னு முடிவெடுத்துட்டாராம். இத பத்தி வைத்திலிங்கம் தரப்புல கேட்டப்ப OPS எவ்வளவு காலம் நம்புறதுன்னு அண்ணனுக்கு, அதாவது வைத்திலிங்கத்துக்கு ரொம்ப காலமா கேள்வி இருந்துச்சு. விஜய் கட்சியிலையும் பேசுனாங்க தான், அங்க போக அண்ணனுக்கு விருப்பம் இல்ல. எடப்பாடி சைடும் பேசுனாங்க, அது ஒர்க் அவுட் ஆகல. இப்ப திமுகவுல நம்ம கிட்ட பேசுறாங்கப்பா, தம்பிக்கு அதாவது வைத்தியலிங்கம் மகனுக்கு ஒரத்தநாடு சீட் தரோம்னு சொல்றாங்க, எனக்கு அது சரின்னு தான் தோணுதுன்னு அண்ணன் எங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு என்கின்றனர். வைத்திலிங்கம் மட்டுமல்ல, வெல்லமண்டி நடராஜனும் கூட தனது ஆதரவாளர்கள் கிட்ட திமுகவுல கூப்பிடுறாங்க, மகனுக்கு சீட் கொடுத்துடலாம்னு சொல்றாங்க என சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதனால வைத்திலிங்கமும் வெல்லமண்டி நடராஜனும் அண்ணா அறிவாலயத்துக்கு சீக்கிரமாக போவாங்களாம். OPS பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே புரியலன்னு ரொம்பவே தத்தளிச்சுக்கிட்டு தான் விரக்தியா இருக்கிறாரு. ராஜ்பவன்ல நேத்து துணை ஜனாதிபதி சிபிஆர் வந்தப்ப டின்னர் கொடுத்தாரு ஆளுநர் ரவி. அந்த இன்விடேஷன்ல EPS OPS பேரும் தான் இருந்துச்சு. ஆனா அங்க போய் என்ன ஆக போகுதுன்னு OPS போகாமலேயே புறக்கணிச்சுட்டாரா. OPS தரப்புல இத பத்தி கேட்டப்ப அண்ணன் ரொம்பவே குழம்பித்தான் இருக்காரு. கொஞ்சம் மாறுதல் தர்ற மாதிரி திமுக சைடுல இருந்து ஒரு தகவல் மட்டும் வந்திருக்கு. ஒருவேளை திமுக கூட்டணியில இருந்து Congress வெளியே போய் விஜயோட கூட்டணி வச்சா எங்களை டிடிவி தினகரனை தேமுதிகவை கூட்டணியில சேர்க்கலாம்னு இருக்காங்களாம். அந்த ஆப்ஷனையும் விடக்கூடாதுன்னு அண்ணன் சொல்றாரு என்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, நயினார் நாகேந்திரனோட பிரச்சாரம் நாளைக்கு புதுக்கோட்டையில முடியுது. இந்த கூட்டத்துக்கு தான் பிரதமரை கூப்பிட்டு வரலாம்னு நயினார் நினைச்சாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் இப்ப போன டூர்ல ரொம்ப பெரிய எழுச்சி எல்லாம் இல்ல, ஃபெயிலியர் தான் போல. இது பிஎம்க்கும் தெரியும். புதுக்கோட்டையில நயினார் நடத்துற மீட்டிங்ல பிஎம் கலந்துக்கணும்னு நயினார் விரும்பினாலும் அப்செட்ல இருக்கிறதால பிஎம் வர்றது கொஞ்சம் சந்தேகம்தான். அப்படி பிஎம் வராம போனா அமித்ஷா ஜி தான் வர வாய்ப்பு இருக்குன்னு நாம தான் முன்னரே சொல்லி இருந்தோமே, அதே மாதிரி அமித்ஷா வராரு. நயினார் பிரச்சாரத்தை மதுரையில தொடங்கும் போது எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் வந்தாங்க. அதிமுகவுல இருந்து செல்லூர் ராஜு, உதயகுமார் எல்லாம் போனாங்க.
ஆனா நாளைக்கு அமித்ஷா கூட்டத்துக்கு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பே இல்லையா. லோக்கல்ல அதிமுக விஜயபாஸ்கர் தான் கூட்டத்துக்கும் செலவுக்கும் பொறுப்பெடுத்துக்கிட்டு பம்பரமா சுத்துறாரு. ஏர்போர்ட்ல சிபிஆர் கார்ல ஏறி உட்கார்ந்தாரு. பழக்க தோஷத்துல நயினார் அந்த கார்ல ஏறிட்டாரு. ஆனா துணை ஜனாதிபதி கார்ல ஆளுநர் தான் போக முடியுங்கிறது புரோட்டோகால். அதனால நயினாரை இறக்கிவிட்டு ஆளுநர் ரவி கார்ல ஏறிக்கிட்டாரு. நயினார் நாகேந்திரன் கொஞ்ச நேரம் பரிதவிச்சுட்டாராம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.